கைஸ், நம்ம ஆல்ரெடி மார்க்கெட் லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருந்தோம். எஸ்டர்டே மார்க்கெட்டோடது பக்காவாக நம்மளோட ஜோனை ஹிட் பண்ணிவிட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகிடுச்சு. ரெகுலராக நம்ம மார்க்கெட் அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ்டர்டே மார்க்கெட்டோட ரிவர்சல் ஜோன் வந்து எந்த அளவுக்கு போகும், எங்கேருந்து ரிவர்சல் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே டெலிகிராம் சேனலில் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாக இருந்த மார்க்கெட் லெவல்ஸ் பூராமே நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளோட லெவல்ஸை வந்து மார்க் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். டெலிகிராம் சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டோட லெவல்ஸ், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டோட அனலைசஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பப்ளிக் குரூப்பில். ரெகுலராக மார்க்கெட்டோட அப்டேட்ஸ் வந்து டெலிகிராம் சேனலில் போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். போஸ்ட் ப்ரீ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டோட ரிவர்சல் ஜோன்ஸு எல்லாமே நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியும் ரன்னிங் மார்க்கெட்லேயும் ப்ரெடிக்ட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ரிவர்சல் ஜோன் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். தென் நம்ம ஸ்ட்ராட்டஜியை லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.